வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் எது சொந்தம் எது பந்தம். கதைக்குள்ள போலாமா? காலையில் இருந்து சுறுசுறுப்பாக 20 வயது குமரியை போல் வேலை செய்து கொண்டிருக்கும் பானுமதியை பார்த்து கொண்டு சாமான்களை தேய்த்து கொண்டிருந்த செல்வி சாமான்களை எல்லாம் அடுக்கி வைத்து விட்டு கீழே அமர்ந்தாள். மிக்சியில் தனது பேத்திக்கு பிடித்த கார சட்னியை அரைத்துக் கொண்டிருந்த பானுமதி அவளை பார்த்தாள். என்னடி அப்படி பாக்குற என்றாள் மிக்சியை நிறுத்திவிட்டு. ஒன்னும் இல்லம்மா, காலையிலிருந்து என்னம்மா சுறுசுறுப்பா வேலை பாக்குற, உன்னை பார்த்தா 70 வயசு பாட்டி மாதிரியா இருக்குது, சின்ன பொண்ணாட்டம், என்ன சுறுசுறுப்பு, உன் வயசுல நான்லாம் எழுந்து நடப்பனான்னு கூட தெரியல என்றாள் முகத்தை முந்தானையால் துடைத்து கொண்டு. அது சரி, நாங்கெல்லாம் அந்த காலத்துல கம்பம் கூழு வரகரிசின்னு சாப்பிட்டோம். ஆனா நீங்க அப்படியா? பரோட்டா பிரியாணி அது இதுன்னு, அது என்ன நூடுல்ஸ், இந்த மாதிரி தின்னா எங்க இருந்து உடம்புல தெம்பு இருக்கும்? சரி சரி, அந்த பிளாஸ்க்ல காப்பி இருக்கு பாரு, நீ ஒரு கப் எடுத்துக்கிட்டு உன் புருஷனுக்கு ஒரு கப்பு குடு என்று ஹாட் பாக்ஸில் இட்லியை எடுத்து வைத்தாள். ஆ சரிம்மா. அம்மா, இன்னைக்கு மதியத்துக்கு என்ன பண்ண? வாசனை மூக்க தொலைக்குது, பருப்பு உருண்டை குழம்பு தானே என்றாள் செல்வி வாசனை பிடித்து கொண்டு. ஆமா, அபி நேத்தே கேட்டாளா, அதுதான் உனக்கும் எடுத்து வச்சிருக்கேன்டி, போ போய் முதல்ல காப்பிய குடி என்று கூறிக்கொண்டு தனது பேத்திக்கு சாப்பாடு கட்டி அதை லஞ்ச் பேக்கில் வைத்து எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு சென்றாள் பானுமதி. அம்மா அம்மா, எனக்கும் அந்த குழம்ப வைக்க கத்துக்குடுமா, நீ சமைக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் ஆசையா இருக்கு என்று அவள் பின்னால் கெஞ்சலாக கேட்டுக்கொண்டு வந்தாள் செல்வி. இதோ பாரு, உன்னை அடுப்படி வரைக்கும் விட்டதே பெரிய விஷயம். என்ன பண்றது, இங்க அடுப்படி பாத்திரம் தேய்க்கிற இடம் எல்லாம் உள்ளேயே தான் இருக்குது. இதுவே எங்க ஊரா இருந்தா அடுப்படியில யாரையும் சேர்க்க மாட்டோம். பாத்திரம் தேய்க்க குளிக்க எல்லாம் தோட்டத்து பக்கம்தான் போகணும். வேலைக்காரங்களும் தோட்டத்து பக்கமே வந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. இங்க எல்லாம் ஒன்னா கிடக்கு. இந்த லட்சணத்துல நீ சமைச்சு அதை நான் சாப்பிடணுமா என்றாள் பானுமதி. செல்வியின் முகம் வாடியது. ஏன் பாட்டி, அவ உங்களுக்காக எல்லாம் செய்யறா, காலை புடிச்சு விடுறது, வீட்டை சுத்தம் செய்யறது, உங்க துணிங்களை தோச்சு போடுறதுன்னு. ஆனா பாவம், அவளை சமையல் பக்கம் மட்டும் ஏன் விட மாட்டேன்றீங்க என்று கேட்டுக்கொண்டு ஆபீஸிற்கு கிளம்பி வெளியே வந்தாள் அபி. தோ பாரு அபி, இவளை நான் காலாமிக்கு விட சொல்லி இத்தனை நாள் சொன்னனா, இப்பதான் இந்த முட்டி தேஞ்சதுல இருந்து பாடா படுத்துது. அதுக்குதான், அது கூட ஹாலோட சரி, என் பெட்ரூமுக்குள்ள சேர்க்கறது இல்லையே என்ற தனது பாட்டி ஆச்சரியமாக பார்த்து கொண்டு டைனிங் டேபிளில் அமர்ந்து டிஃபன் எடுத்து வைத்துக் கொண்டு சாப்பிட ஆரம்பித்த அபி, அதுதான் பாட்டி, இந்த காலத்துல இப்படிலாம் யாரு பாக்குறா, நீங்க மட்டும் ஏன் மாற மாட்டேன்றீங்க? அதுக்குதான் சொன்னேன், இத்தனைக்கும் அவளுக்கும் அவன் புருஷனுக்கும் வருஷத்துக்கு 2 செட்டு துணிங்க, அவங்க கேட்கும் போதெல்லாம் பணம், அவங்க தங்கி இருக்கிறதுக்கு இடம் எல்லாம் கொடுக்குறீங்க, 3 வேளை சாப்பாடும் போடுறீங்க, வீட்டோட தங்க வச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அவங்கள ஹாலோட நிறுத்துறீங்க, அவளை சமைக்க விடுறது இல்ல.
இதோ பாரு அபி, அதெல்லாம் அந்த காலத்துல இருந்து ஊறி போன ஒண்ணு, அது இப்ப மாத்திக்க முடியாது. ஏண்டி செல்வி, இன்னும் ஏன் இங்க நிக்கிற? போய் உன் புருஷனுக்கு காப்பிய கொடு. அவனை காரை தொடச்சி ரெடியா வைக்க சொல்லு. அபி கிளம்பிட்டா, அவளை விட்டுட்டு வந்து டிஃபனை சாப்பிட சொல்லு. நீயும் அப்படியே சாப்பிடு. அந்த வறண்டால எடுத்து வச்சிருக்கேன் பாரு என்று செல்வியை வெளியே அனுப்பிவிட்டு தனது பேத்தியை பார்த்து முறைத்தாள். ஏய் அபி, என்னடி அவ எதிர்க்கவே அப்படி கேக்குற? பாட்டி, அது இல்ல பாட்டி, அந்த செல்வி மேலையும் புருஷன் கதிர் மேலையும் நீங்க பாசமா தான் இருக்கீங்க. ஆனா இந்த சின்ன கேப் எதுக்கு? உங்களுக்கும் வயசாகிடுச்சு. அவ்வளோ நான் சமைக்கிறேன் சமைக்கிறேன்னு கெஞ்சரா. பேசாம அவளை சமைக்க சொல்லிட்டு நீங்க அக்காடான்னு ரெஸ்ட் எடுங்களேன் பாட்டி. பேசாம இரு அபி, அவங்களெல்லாம் எங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும். என்னதான் நாம வளர்த்த பொண்ணை குட்டினாலும் அது பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒரே தட்டுல சாப்பிட முடியுமா? அது போலதான். சரி சரி, நீ சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பு. ஆமா, பிரதாப் போன் போட்டேனா? இன்ஜினியரிங் முடிச்ச கையோட வேலை கிடைச்சி பெங்களூர் போனவன் தான். ஆரம்பத்துல வாரம் ஒரு நாள் வந்து எட்டி பார்த்தான். அப்புறம் மாசம் ஒரு நாள்னு ஆச்சு. இப்ப வருஷம் 3 ஆகுது. இது வரைக்கும் ஆளை காணோம். போனும் போடுறது இல்ல. இங்க இருந்த வரைக்கும் பாட்டி பாட்டின்னு என் முந்தானிய புடிச்சிட்டு திரிஞ்ச பையன் இன்னைக்கு ஒரு போனை போட்டு கூட இந்த கிழவிய விசாரிக்கணும்னு தோணல பாரு என்றாள் பானுமதி பெருமூச்சு விட்டு கொண்டு. அவளை பரிதாபமாக பார்த்த அபி அவள் அருகில் வந்து அமர்ந்தாள். என்ன பாட்டி, எதுக்கு திடீர்னு உம்மனாகிட்டீங்க? அதுதான் நான் இருக்கேன் இல்ல என்று அவள் கன்னத்தை பிடித்து திருப்பினாள். ஏ ராசத்தி, உன்னால தாண்டி இந்த வயசுலயோ நான் இப்படி ஓடி ஆடிட்டு கிடக்க. என் தங்கம் மட்டும் இல்ல, நான் என்ன ஆவேனோ. உனக்கும் வயசாகுது. உன்னை காலா காலத்துல ஒருத்தங்கிட்ட புடிச்சு கொடுக்கணும். அதை நினைக்கும் போது வயித்துல யாரோ புளிய கரைக்கிற மாதிரி இருக்குது. எந்த துணையும் இல்லாம இருக்கும். உன் சித்தப்ப இந்த பக்கம் கூட வந்து எட்டி பாக்கற மாட்டேன்றான். இந்த லட்சணத்துல வீட்டுக்கு ஒரே ஒரு பையன் இந்த பிரதாப்பம் இப்படி பண்ணா நான் என்ன பண்றது? அதுக்கு என்ன பாட்டி பண்றது? நான் MBA முடிச்சதும் எனக்கு வேலை இங்கேயே கிடைச்சிடுச்சு. நான் செட்டில் ஆகிட்டேன். ஆனா அவனுக்கு பெங்களூர்ல வேலை, அவன் போய் தானே ஆகணும். சரிடிமா, ஆனா மாசம் ஒரு வாட்டியாவது வந்து எட்டி பார்க்கலாம் இல்ல? உன் கல்யாணத்தை பத்தி என்ன ஏதுன்னு ஒன்னும் கேக்குறது இல்ல. பொறுப்பே இல்லாம இருக்கான். அதெல்லாம் இருக்கும் பாட்டி, அவன் வெளியில சொல்லிக்கிறது இல்ல என்று அவள் கூறிக்கொண்டிருக்க, அட பெரியம்மா, நீ ஒன்னும் கவலைப்படாத. நம்ம சின்னம்மாக்கு கல்யாண யோகம் வந்துட்டா அது பாட்டுக்கு நடக்கும். யாரோட உதவியும் தேவையில்லை. அந்த ஆண்டவன் நினைச்சா எல்லாம் ஜாம் ஜாம்னு நடத்தி கொடுத்துருவாரு. நாங்களும் எதுக்கு இருக்கோம்? நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, எங்க குப்பத்தாளுங்களை கொண்டாந்து இறக்கிட மாட்டேன். நானும் என் வீட்டுக்காரனுமே மொத்த கல்யாண வேலையும் எடுத்து தூள் கிளப்பிட மாட்டோம் என்று கூறிக்கொண்டு செல்வி பிளாஸ்குடன் வர, ஆமாமா என்று வாசலில் நின்று கதிர் குரல் கொடுத்தான். அது சரி, முதல்ல அவளை கொண்டு போய் பத்திரமா ஆபீஸ்ல விட்டுட்டு வா என்று எழுந்து கொண்டாள் பானு. அவர்களை பார்த்து சிரித்த அபி, அப்ப நான் கிளம்புறேன் பாட்டி என்று பேக் எடுத்து கொண்டு கிளம்ப அவள் பின்னால் லஞ்ச் பேக் எடுத்து கொண்டு ஓடினாள் செல்வி.
ஆ செல்வி, பாட்டிய பத்திரமா பாத்துக்கோ சரியா என்று அவளிடம் இருந்து பேக்கை வாங்கி கொண்டு காரில் ஏறினாள். நான் பாத்துக்கிறேம்மா, பெரியம்மா என்ன என்ன சொன்னாலும் நான்னா அதுக்கு ரொம்ப இஷ்டம், எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். நீ வேணா பாரு, ஒரு நாள் அதுவே என்ன உன் கையால எனக்கு சமைச்சு போடுன்னு சொல்லும் பாரு என்றாள் செல்வி. அபி சிரித்து கொண்டே காரில் ஏறினாள். சரி உடுப்புள்ள, சின்னம்மாக்கு ஆபீஸுக்கு நேரமாவது பாரு. சின்னம்மா கிளம்பலாமா என்றான் கதிர் டிரைவர் சீட்டில் அமர்ந்து கொண்டு. அபி சிரித்து கொண்டே தலையை ஆட்ட கார் விற்றென புறப்பட்டது. அன்று மாலை தனது பேத்திக்காக பூக்களை கட்டி கொண்டிருந்த பானுமதி கீழே அமர்ந்து கொண்டு துணிகளை மடித்து கொண்டிருந்த செல்வியிடம் பேசிக் கொண்டிருந்தாள். கார் ஹார்ன் சத்தம் கேட்டதும் எழுந்து வாசலுக்கு ஓடிய செல்வி கார் கதவை திறக்க அபி அமைதியாக இறங்கி உள்ளே வந்தாள். வாடா தங்கம், இத பத்தியா உனக்காக இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மல்லிப்பூ வாங்கிட்டு வந்த, போய் முகத்தை அலம்பிக்கிட்டு வந்து தலைய வாரி பூவை வச்சுக்க என்றாள் பானுமதி. சோஃபாவில் வந்து அமைதியாக அமர்ந்த அபிக்கு உள்ளிருந்து காப்பி எடுத்து வந்து கொடுத்தாள் பாட்டி. அதை வாங்கிய அபி அவள் கைகளை பிடித்து தன் அருகில் அமர வைத்துக் கொண்டாள். என்னடா தங்கம், ஏன் ஒரு மாதிரி இருக்கிற? உடம்புக்கு ஏதாவது முடியலையா? காலையில நல்லா தானே கலகலப்பா போன என்று அவள் தலையை அன்போடு கோதினாள். பாட்டி, நான் ஒண்ணு சொன்னா நீங்க சங்கடப்படக்கூடாது சரியா என்று அவள் கைகளை எடுத்து தன் கைகளில் வைத்து கொண்ட தனது பேத்தியை ஆச்சரியமாக பார்த்த பானுமதி, என்னடா சொல்லு என்றாள். பாட்டி, நாம பிரதாப் அமெரிக்காவுக்கு போயிட்டானா? என்ன என்ன என்று வாய் குளறலாக கேட்டாள் பானுமதி. அவள் அதிர்ந்து போனாள் என்பது அவள் வார்த்தைகளில் தெரிந்தது. பாட்டி பாட்டி, இங்க பாருங்க, நீங்க சங்கடப்படக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன் இல்ல என்று அவள் கைகளை மேலும் கெட்டியாக பிடித்து கொண்டாள். இல்லடா கண்ணு, அதிர்ச்சிங்களை தாங்கி தாங்கி இந்த கட்டைக்கு பழகிடுச்சு. இது ஒண்ணு புதுசு இல்ல. ஆனாலும் ஆண்டவன் இந்த வயசுக்கு அப்புறமும் இப்படி என்ன? சரி போகட்டும். ஆமா, அவன் எப்ப போனானா? நேர்ல வந்து ஒரு எட்டு நம்மளை பார்த்து சொல்லிட்டு போகணும்னு கூட அவனுக்கு தோணலையாமா என்றாள் குரல் கம்ம. பாட்டி, அவனுக்கு அமெரிக்கா போனா சம்பளம் கூட வருமா? அவன் கரியருக்கு நல்லதுன்னு சொல்றான். இங்க வந்தா அவன் மேல இருக்கிற பாசத்தால நீங்க அவனை விட மாட்டீங்க. அதுவும் இல்லாம பெங்களூருக்கு போகவே நான் பாட்டி கிட்ட பர்மிஷன் வாங்க படாத பாடுபட்டுட்டேன். இப்ப அமெரிக்கானா அது சாத்தியப்படாது. அதனாலதான் நான் யார்கிட்டயும் சொல்லல. நீ பாட்டிய பாத்துக்கோ, நான் உனக்கு பணம் அனுப்புறேன்னு சொன்னான். பணம் பணம் என்று விரக்தியாக பானுமதி பெருமிச்சு விட்டு கொண்டு தலையை குனிய டிவியில் ஐயா தோர ஐயா தோர இது சுயநல பூமி ஐயா தோர என்ற பாடல் ஓடிக்கொண்டிருந்தது.
மறுநாள் காலை பானுமதி படுக்கையை விட்டு எழுந்து கொள்ளாமல் அமைதியாகவே படுத்துக் கொண்டிருந்தாள். பெட்ரூம் வாசலில் நின்று எட்டி பார்த்த அபி அவளை தொந்தரவு செய்யாமல் கடகடவென சென்று டிஃபன் சாப்பாடு அனைத்தும் தயார் செய்ய செல்வி கவலையோடு அவளுக்கு உதவி கொண்டிருந்தாள். ஆபீஸிற்கு ரெடியாகி டிஃபன் பிளேட்டுடன் உள்ளே சென்ற அபி, பாட்டி பாட்டி என்று மெதுவாக குரல் கொடுத்தாள். வாசலில் நின்று கொண்டு தவித்துக் கொண்டிருந்த செல்வி, இன்னாமா பெரியம்மா எழுந்துதா என்றாள் அபியை பார்த்து ஜாடையில். இல்ல செல்வி, அசந்து தூங்குறாங்க. சரி, எனக்கு டைம் ஆகுது, பாட்டி இப்ப தொந்தரவு பண்ணாத. பாட்டி அந்த தூக்க மாத்திரையை போட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எழுந்துக்க நேரமாகும். அவங்க எழுந்ததும் எனக்கு போனை போடு, சரியா? அப்புறம் அவங்களுக்கு சூடா டிஃபனை கொடு. பாத்துக்க செல்வி, எதனானா எனக்கு உடனே போனை போடு என்று வாசல் வரை கூறிக்கொண்டே சென்று காரில் ஏறினாள். அவளை வழி அனுப்பிவிட்டு கடகடவென உள்ளே ஓடி வந்து அசந்து தூங்கிக் கொண்டிருந்த பானுமதியை பார்த்து கொண்டு நின்றாள் செல்வி. அவள் கண்கள் கலங்கியது. பெரியம்மா பெரியம்மா எழுந்துடு பெரியம்மா. நீ கலகலன்னு என்னை திட்டிக்கின்னு கத்திக்கின்னு ஊட்ட சுத்தி சுத்தி வந்தாதான் நல்லா இருக்கும். நீ இப்படி படுத்துக்கினே இருந்தா எப்படியோ இருக்குது என்று மெலிதாக கூறினாள். அவள் பேச்சு பானுமதியின் செவியில் விழ வாய்ப்பில்லை என்றாலும் பானுமதி சற்று அசந்து கண்களை திறந்தாள். செல்விக்கு ஆச்சரியம் பொங்க, பெரியமா பெரியமா, இன்னா பெரியம்மா இவ்வளோ நேரம் தூங்குற? நீ தூங்குனா மனசு எப்படியோ இருக்குது. எழுந்துடு, வா வந்து டிஃபனை துண்ணு என்றாள் செல்வி வாசலிலேயே நின்று கொண்டு. ஆமா, அபி எங்க என்று கண்ணாடியை எடுத்து மாட்டிக்கொண்டு அவளை பார்த்தாள் பானு மெதுவாக. சின்னம்மா அப்பவே கிளம்பிடுச்சு. அதுதான் காலையில இருந்து சோறாக்கி டிஃபன் எல்லாம் செஞ்சுது. உனக்கு கூட எடுத்தாந்தது. ஆனா நீ தான் தூங்கிக்கினே இருந்த. பாவம், அதுக்கு இன்னைக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குதுன்னு அரைகுறை மனசோட வேலைக்கு ஓடிடுச்சு. சரி, அதனால என்ன, பரவாயில்ல. ஆமா, நீ சாப்பிட்டியா என்று கேட்டுக்கொண்டு வெளியே வந்தாள் பானுமதி. நீ துண்ணாம நான் எப்ப துண்ணு இருக்கேன் என்று அவளை பிடித்து கொண்டு வெளியே சென்றாள் செல்வி. அன்று மதியம் ஆபீஸில் மீட்டிங் முடித்து தனது கேபினுக்கு வந்த அபியின் செல்போன் ஒலிக்க அதில் பேசியவள் அதிர்ந்தாள். கடகடவென எம்டி அறைக்கு சென்று தட்டு தடுமாறிக்கொண்டு, சார் சார், நான் கிளம்புறேன் சார் என்றாள் பரபரப்பாக. என்ன மேடம், என்னாச்சு இதுக்குள்ள என்று அவர் கூறுவதற்குள், எங்க பாட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சான் என்று அவள் குழறி கொண்டு கூற, ஓ my God, ஆமா இப்ப எங்க இருக்காங்க? ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்களாம். நீங்க எப்படி போவீங்க? எங்க டிரைவர் வந்திருக்காரு, நான் கிளம்புறேன் சார்.
ஓகே, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்க என்று பதறினார் எம்டி. பரவாயில்ல சார் என்று கடகடவென வெளியே ஓடிய அபி அங்கு காரை ஸ்டார்ட் செய்து தயாராக வைத்திருந்த கதிரை பார்த்து என்ன ஆச்சு என்று கதறிக்கொண்டு காரில் ஏறினாள். கார் புறப்பட்டது. கதிர் கண்களை துடைத்துக் கொண்டே காரை ஓட்டி கொண்டிருந்தான். என்ன கதிர், என்ன ஆச்சு? பாட்டியை எங்க கூட்டிட்டு போன? அவங்களுக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு என்று அலறினாள் அபி. அம்மா, நான் எங்கேயும் கூட்டிக்கின்னு போலம்மா. நீங்க போனதும் எழுந்து வெளியில வந்த பெரியம்மா குளிச்சுட்டு டிஃபனை கூட சரியா சாப்பிடாம அமைதியா சோஃபால உக்காந்துக்கின்னு இருந்தாங்க. செல்வி பொண்ணுதான் அது கிட்ட பேச்ச கொடுத்துக்கினே இருந்தது. ஆனா பெரியம்மா ஒன்னும் பேசல. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் கோயிலுக்கு போயாரன்னு சொல்லிச்சு. நானும் சரி காரு எடுத்துக்கின்னு வரேன்னு சொன்னேன். ஆனா பிடிவாதமா வேணாம், நான் தனியா போய் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுச்சு. கொஞ்ச நேரம் ஆனதும் செல்விக்கு மனசுக்கு எப்படியோ இருக்குதுன்னு என்னை போய் பார்க்க சொல்லிச்சு. நானும் கார் எடுத்துக்கின்னு ஓடினேன். அப்பதான் அங்க கும்பலா எல்லாரும் நின்னுக்குன்னு இருந்தாங்க. விசாரிச்சா ஏதோ வண்டிக்காரன் ஒரு வயசான அம்மாவை இடிச்சு தள்ளிட்டு போயிட்டான்னு பேசிக்கின்னு இருந்தாங்க. ஆனா அந்த வண்டிக்காரன் மேல தப்பு இல்ல, அந்த அம்மா தான் ஏதோ யோசனையோட நடந்து வந்ததுன்னு சொன்னாங்க. நான் பதறிக்கின்னு போய் பார்த்தா நம்ம அம்மா தான் தலையில ரத்தத்தோடாத பார்த்ததும் எனக்கு மயக்கமே வர்ற மாதிரி ஆயிடுச்சு. உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போய் சேர்த்துட்டேன். உன்னை கூப்பிட ஓடி வந்தம்மா, நம்ம செல்வி இப்ப அம்மா கூட தாம்மா இருக்குது என்றான் தேம்பிக் கொண்டு. அபியின் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. அவள் மனதில் எந்த சலனமும் இன்றி சீட்டில் சாய்ந்தாள். அபியின் தாயும் தந்தையும் ஒரு ஆக்சிடென்டில் இறந்துவிட தனது மகன் வைத்து பேரன் பேத்தியான அபியையும் அவளது தம்பி பிரதாப்பையும் தனது அரவணைப்பில் வளர்க்க ஆரம்பித்தாள் பானுமதி. ஊரில் இருந்த வீட்டை விற்றுவிட்டு சென்னையில் சொந்தமாக ஒரு வீட்டை வாங்கி கொண்டு மீதம் இருந்த பணத்தை பேங்கில் டெபாசிட் செய்ய அதில் வரும் வட்டியும் ஊரில் இருந்த விவசாய நிலத்தின் குத்தகை பணத்தையும் வைத்துக் கொண்டு அவர்களை பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தாள். இதனால் தனது இரண்டாவது மகன் ஜெகனுக்கு தனது தாயின் மீது கோபம் வர அவளை வந்து கூட பார்க்காமல் வீட்டை விற்ற பணத்தில் தனது பங்கை வாங்கிக் கொண்டு குடும்பத்துடன் கும்பகோணத்திலேயே இருந்தான். அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாத பானுமதி தாய் தந்தையை சிறுவயதிலேயே இழந்த தனது பேரன் பேத்திகளின் மீது அளவு கடந்த அன்பை வாரி இறைத்தாள். அந்த அன்பில் அவர்கள் தங்களது பெற்றவர்களை மறந்து பாட்டியை உலகம் என வளர ஆரம்பித்தனர். ஒரு நிமிடம் கூட தனது பேரனையும் பேத்தியையும் பிரியாத பானுமதி அவர்கள் படிப்பிற்காக கூட வெளியூருக்கு அனுப்பாமல் தன்னுடனேயே வைத்துக் கொண்டிருந்தாள். அபி MBA முடித்து ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியில் அமர அவளது திறமையால் கூடிய விரைவில் மேனேஜர் ஆகினாள். பிரதாப் BE முடிக்க அவனுக்கு பெங்களூரில் பணி கிடைத்தது. அவனை பிரிய மனம் இல்லாமல் அவனை வேலைக்கு போகக்கூடாது என்று அடம் பிடித்த தனது பாட்டியை வாரம் ஒரு முறை வந்து பார்க்கிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டு போன பிரதாப் 3 வருடமாக அவளை வந்து பார்க்காமல் இருந்தது அவளுக்கு மனவேதனையாக இருந்தாலும் அவ்வப்போது அபியின் ஆறுதலினாலும் செல்வியின் கலகலப்பான பேச்சினாலும் சற்று நிம்மதி அடைந்து வந்தாள்.
என்றாவது ஒரு நாள் தன் பேரன் தன்னுடனேயே வந்து இங்கு தங்கி விடுவான் என்று நம்பிக்கை கொண்டிருந்த அவளுக்கு இன்று அவன் வெகு தூரம் சென்று விட்டான் என்று அறிந்ததும் அவள் பாசம் அவனிடம் இன்று தோற்று போனதை அவளால் தாங்க முடியவில்லை. கார் ஹாஸ்பிட்டல் வாசலில் நின்றதும் இருவரும் கடகடவென உள்ளே ஓட ஐசியூவின் வாசலில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த செல்வி எழுந்து நின்றாள். செல்வி, பாட்டிக்கு என்னாச்சு? இப்ப அவங்க எப்படி இருக்காங்க என்று அவள் தோள்களை பிடித்து உலுக்க அங்கு வந்த டாக்டர், நீங்க தான் அவங்க பேத்தியா என்றாள் அபியை பார்த்து கொண்டு. ஆமா டாக்டர், நான் தான் என்றாள் அபி பதறிக்கொண்டு. ஏன் பதட்டமா இருக்கீங்க? முதல்ல அமைதியாகுங்க. அவங்க கீழே விழுந்ததுல தலையில அடிபட்டு பிளட் கொஞ்சம் லாஸ் ஆகி இருக்கு. வயசானவங்க இல்லையா, அதுதான் கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கு. அதுவும் இல்லாம அவங்களுக்கு ஏ நெகட்டிவ் பிளட் குரூப், அது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். எங்க சைட்ல இருந்து நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், எங்கேயும் கிடைக்கல, லேட் ஆகுது. நீங்க வேணா எங்கேயாவது ட்ரை பண்ணுங்களேன் என்றாள். டாக்டர், நான் அவங்க பேத்தி தானே, என் பிளட் எடுத்துக்கோங்க. என்ன மேடம், படிச்சவங்க, உங்களுக்கு தெரியாதா? பேத்தின்றதுக்காக மட்டும் உங்க பிளட் அதே குரூப்பா இருக்கணும்னு ஒண்ணும் இல்ல. இருந்தாலும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மேபி சேர்ந்துட்டா நல்லது. இருந்தாலும் உங்க க்ளோஸ் ரிலேஷன்ஸ் யாராவது இருக்காங்களா? அவங்க கிட்ட கேளுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. முதல்ல நீங்க போய் டெஸ்ட் பண்ணுங்க என்று திரும்பி நர்ஸை அழைத்து அபியை உள்ளே அனுப்ப, அம்மா என்னோட ரத்தம் கூட டெஸ்ட் பண்ணி பாருங்கம்மா என்றாள் செல்வி தயங்கிக் கொண்டு. டாக்டர் அவளை ஆச்சரியமாக பார்த்துவிட்டு அபியை பார்க்க, ஆமா டாக்டர், இவ எங்க வீட்டு வேலைக்காரி தான், செல்வி என்றாள். ஆமா டாக்டர் அம்மா, நானும் அந்த அம்மாவோட வளர்ப்பு நாய் தான், என் ரத்தத்தையும் எடுத்துக்கோங்க என்றான் கதிர். சரி, முதல்ல அபி நீங்க போங்க, அப்புறம் அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணலாம் என்று டாக்டர் கூறிவிட்டு செல்ல, சற்று நேரத்தில் ஏமாற்றத்துடன் வெளியே வந்த அபி ஒன்றும் புரியாமல் அழுது கொண்டே அங்கிருந்த கண்ணாடி வழியே தனது பாட்டியை எட்டி பார்த்தாள். சுய நினைவு இல்லாமல் தலையில் கட்டுடன் படுத்துக் கொண்டிருந்த பானுமதியின் மூக்கில் ஆக்சிஜன் டியூப் போட்டிருக்க கையில் ட்ரிப்ஸ் ஏறிக்கொண்டிருந்தது. பாட்டி, பாட்டி, உங்களை இப்படி பார்க்க என்னால முடியல. அனாதையா நின்ன என்னையும் என் தம்பியையும் எப்படிலாம் அருமை பெருமையா வளர்த்தீங்க. நிலா சோறு ஊட்டி நாங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து எங்களை பத்திரமா பாத்துக்கிட்டீங்க. ஆனா இன்னைக்கு அடிபட்டு கிடக்கிற உங்களுக்கு ரத்தம் கொடுக்க கூட என்னால முடியல. என் பிளட் குரூப் வேறையாம். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? உதவிக்கு கூட ஆள் இல்லாம தவிக்கிறேன். பிரதாப்புக்கு போனை போட்டா இப்ப என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டான். ஆ ஆ ஆமா, சித்தப்பா இருக்காரே, அவர் இப்ப சென்னையில அவங்க பொண்ணு கூட தானே இருக்கிறதா கேள்விப்பட்டோம். அவரோட போன் நம்பர் என்று தனது போனை எடுத்து படபடப்பாக தேடிய அபிக்கு நம்பர் கிடைத்துவிட அவசரமாக நம்பரை அழுத்தினாள்.
ஹலோ, என்னம்மா அபி, எப்படி இருக்க? ஆமா, உன் தம்பி அமெரிக்காக்கு போயிட்டானாமே. கிழவி இருந்த சொத்தை எல்லாம் வித்து உன்னையும் தம்பியும் நல்லா வளர்த்துடுச்சு. என்னையும் என் பிள்ளைங்களையும் கண்ணு தெரியல அதுக்கு. அதுக்கு எப்பவும் எங்க அண்ணன் தான் வசதி. அவன் போனாலும் அவன் பிள்ளைங்கள உடல அது. அதுக்குதான் அந்த கிழவி எவ்வளவு கூப்பிட்டாலும் நான் வந்து பாக்குறது கூட இல்ல என்று நீட்டி முழக்கிய தனது சித்தப்பாவின் பேச்சு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் அதை வெளியில் காட்ட இது சமயம் இல்லை என்று உணர்ந்த அபி, சித்தப்பா பாட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு என்று நடந்ததை பதறிக்கொண்டு கூறினாள். அடடா, சரி, இப்ப என் மூத்த பொண்ணுக்கு டெலிவரி நேரம். நானும் உங்க சித்தியும் எங்கதான் இருக்கோம். அவங்க மாமனார் மாமியார்லாம் அவங்க பையன் வீட்டுல சிங்கப்பூர்ல இருக்காங்க. இங்க மாப்பிள்ளை மட்டும்தான் தனியா இருக்காரு. அவருக்கு இந்த விவரம் எல்லாம் தெரியாது இல்ல, அதனால நாங்க இருந்தே ஆகணுமா. அதுக்குதான் நான் என்ன சொல்றேன்னா, கிழவி எப்படியும் வயசானது, இதுக்கு மேல அதுக்கு ரத்தம் கொடுத்து என்னத்த பண்ண? அதுவும் இல்லாம எனக்கும் உடம்புல 1008 கோளாறு, சுகரு பிரஷரு அது இதுன்னு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்கேயாவது ரத்தம் கிடைச்சா பாரு, இல்லாத தலையெழுத்து எப்படியாவது ஆகட்டும். அப்படி ஏதாவது ஆச்சுன்னா சொல்லு, அப்போ ஒரேடியா வந்துட்டு போயிடுறேன். சும்மா சும்மா என்னால அலைய முடியாது என்று போனை வைத்தான். அபி ஆடி போய் நின்று கொண்டிருக்க, மேடம் உங்க கூட இருந்தாங்களே செல்வி, அவங்களோட பிளட் குரூப்பும் ஏ நெகட்டிவ் தான். இப்ப அவங்க பிளட் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆபரேஷன் ஆரம்பிச்சிடும். நீங்க உள்ள வந்து ஒரு சைன் போடுங்க, வாங்க என்று அழைத்தாள் நர்ஸ். அபிராமியின் மனதில் ஆயிரம் உணர்ச்சிகள் பொங்க அங்கு வந்த கதிரை நன்றியோடு பார்த்து கொண்டு உள்ளே ஓடினாள். ஒரு மாதம் சென்றது. பாட்டி மெதுவா எழுந்துக்கோங்க. கதிரு காரை எடுத்து வைங்க, நான் பணம் கட்டிட்டு வந்துடுறேன். செல்வி எல்லாம் எடுத்துக்கிட்டியா என்று அபி கேட்டுக்கொண்டிருக்க, என்ன பாட்டிமா கிளம்பிட்டீங்களா? உடம்பு பத்திரமா பாத்துக்கோங்க, ரொம்ப ஸ்டெயின் எடுத்துக்காதீங்க என்று கூறிக்கொண்டு அவள் அருகில் வந்தாள் நர்ஸ். அதெல்லாம் எங்க அம்மாவை நான் பத்திரமா பாத்துப்பேன் என்றாள் செல்வி சிரித்து கொண்டு. ஆ, அது எனக்கே தெரியுமே. பா, புருஷனை பொண்டாட்டியும் இங்கேயே எல்லாம் பழியா கடந்தீங்க இந்த ஒரு மாசமா. பாட்டி, இந்த செல்வி உங்களுக்கு ரத்தம் கொடுத்தது மட்டும் இல்ல, உங்க பேத்தி ஆபீஸ் போகிற சமயத்திலயும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வர சமயத்திலயும் உங்களை அப்படி பாத்துக்கிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் அதுக்கு மேல உங்களுக்கு ட்ரிப்ஸ் மாத்தணும்னா ஓட்டமா ஓடி வந்து என்ன கூப்பிடுவாரு. நைட்டு மருந்து கொடுக்கணும்னா என்கிட்ட கேட்டு வச்சுக்கிட்டு கரெக்டா கொடுத்துடுவாரு. ரெண்டு பேரும் இவங்க இந்த ஒரு மாசம் தூங்கி நான் பார்க்கவே இல்ல. உங்களுக்கு டவல் பாத்து எடுக்கிறதும் சாப்பாடு ஊட்டுறதும்னு பா, நானும் எத்தனையோ வீட்டுல வேலைக்காரங்களை பார்த்திருக்கேன், இவங்கள போல பார்த்தது இல்ல. உங்க பேத்தியை விட இவங்க பட்ட அவசியம் தான் என்னால பார்க்க முடியல என்றாள் நர்ஸ் சிரித்து கொண்டு.
ஆமாம் பாட்டி, அது என்னவோ உண்மைதான் என்றாள் அபி சிரித்து கொண்டு. அவளை அமைதியாக திரும்பி பார்த்தாள் பானுமதி. என்னம்மா அப்படி பாக்குற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் பெரியம்மா வந்து என்னை திட்டிக்கின்னு கத்திக்கின்னு இருக்கணும். அப்பதான் எனக்கு கையும் ஓடும் காலும் ஓடும். அது இப்படி படுத்துட்டு கிடக்கிறத பார்க்க எப்படியோ ஆயிடுச்சு. அதுதான் கொஞ்சம் பயந்துட்டேன். வீட்டு வேலைக்குன்னு வந்த என் மேல பரிதாபப்பட்டு குடிச்சுக்கின்னு திரிஞ்ச என் புருஷனையும் புத்தி சொல்லி திருத்தி வீட்டோட வச்சுக்கின்னு சோறு போட்டு பாத்தியம்மா. உனக்கு இது கூட நாங்க செய்ய மாட்டோமா? எங்களுக்கு புள்ள இல்லைன்னு நீ எத்தனை தபா அந்த கோயிலுக்கு போய் வேண்டிக்கின்னு வந்த. உனக்காக நாங்க இந்த ஒரு மாசம் கோவில சுத்தணும், அவ்வளவுதான். பானுமதிக்கு வாசலில் ஆரத்தி எடுத்துவிட்டு அதை தெருவில் கொட்டிவிட்டு செல்வி உள்ளே வர வீட்டின் உள்ளே சென்று சோஃபாவில் அமர்ந்த பானுமதி அவளை மெதுவாக அழைத்தாள். என்னம்மா என்ன வேணும்? காலை புடிச்சு விடவா என்று அவள் காலடியில் அமர்ந்தாள் செல்வி. இல்ல, எனக்கு நாக்கு எப்படியோ இருக்கு. நீ போய் உன் கையால பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சு எனக்கு சாப்பாடு போடு என்றாள் மூச்சு வாங்க. அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு அபிராமி அருகில் வர, அம்மா என்ன சொல்ற? நானா உனக்கு சோறாக்கி போடவா என்று அதிர்ந்து எழுந்தாள் செல்வி. ஆமா நீயேதான் என்றாள் பானுமதி லேசாக சிரித்து கொண்டு. பாட்டி என்று அவள் அருகில் அமர்ந்தாள் அபி. என்ன அபி அப்படி பாக்குற? 10 மாசம் என் வயித்துல சுமந்து என் ரத்தத்தை பாலாக்கி கொடுத்த என் புள்ள இன்னைக்கு எனக்கு ஒரு பாட்டில் ரத்தம் கொடுக்க வரல. பெத்த புள்ள இறந்தாலும் அந்த வலிய கூட பெருசா எடுத்துக்காம மனசுக்குள்ள போட்டு மறைச்சுக்கிட்டு அவன் பெத்த புள்ளைங்களை அனாதையா ஏங்கி நின்னுடக்கூடாதுன்னு தோள் மேலையும் மார்மலையும் போட்டு இந்த வயசான காலத்திலயும் வளர்த்தேன். என் பேரன் என்கிட்ட சொல்லாம கொள்ளாம அமெரிக்காக்கு போயிட்டான். நான் அடிபட்டு கிடக்குறேன்னு தெரிஞ்சும் அவனுக்கு இந்த கிழவிய வந்து பார்க்க முடியல. எங்க இருந்தோ வந்த இந்த செல்வியும் கதிரும் என்னை பெத்த தாயா பாக்குறாங்க. 3 வேளை சோறு போட்டு பாத்துக்கிட்ட நன்றிக்காக என்னையே சுத்தி சுத்தி வந்தாங்க. நான் இவளை உள்ள சேர்க்கல, அதுக்கு யோசிச்சேன். ஆனா இவ தன்னோட ரத்தத்தை கொடுக்க ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. நான் யாருக்காகலாம் என் உழைப்பையும் பாசத்தையும் கொட்டி பார்த்தனோ அந்த எந்த சொந்தமும் பந்தமும் எனக்கு கூட நிக்கல, என் பாசத்தை புரிஞ்சுக்கல. ஆனா எங்கிருந்தோ வந்த இந்த 2 ஜீவன்க என் மேல என்று கண்களை துடைத்து கொண்டாள். பெரியம்மா என்னம்மா நீ எவ்வளவு தைரியசாலியான ஆளு, நீ போய் உடுமா, சொந்தமாவது பந்தமாவது. நான் அன்னைக்கே சொன்னேன், நானும் என் வீட்டுக்காரனும் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு என்று செல்வி கூறிக்கொண்டிருக்க, ஆமா செல்வி, கதிரு நம்ம அபியோட கல்யாணத்தை நீங்க 2 பேரும் தான் எடுத்து நடத்துறீங்க என்றாள் பானுமதி சிரித்து கொண்டு.
அப்படி போடு, இதுதான் நம்ம பெரியம்மா. பாருமா, நம்ம சின்னம்மா கல்யாணத்தை எப்படி கொண்டாடிடுறோன்னு என்றான் கதிர். அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் எது சொந்தம் எது பந்தம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.